மினிஸ்டர் பாக்யாவுக்கு ஹெல்ப் பண்ணால் ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. எப்படியாவது செழியனை வெளியே கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. அந்த கட்சிக்காரர்கிட்ட பேசினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்கியா கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிறாங்க. அவரும் ஹெல்ப் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்கிறாரு. மினிஸ்டர்கிட்ட இதை பற்றி பேசுகிறதா சொல்லிட்டு பாக்கியாவை வந்து வெயிட் பண்ண சொல்லியிருக்கிறாரு. ரொம்ப நேரம் பார்த்தீங்கன்னா பாக்கியா வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த கா மினிஸ்டருக்கு வந்து பிறந்த நாள்னால எல்லா கட்சிக்காரங்களுமே அங்கே வராங்க போகிறாங்க. மினிஸ்டரை பார்த்து கிஃப்டெல்லாம் கொடுத்துட்டு போகிறாங்க. வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. பாக்கியா ஸ்ட்ரைட்டாக உள்ளக்கையே போயிடுறாங்க. உள்ளக்க பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. மினிஸ்டர் பிறந்த நாளுக்கு பார்த்தீங்கன்னா தடபுடலாக வந்து சமையல் வந்து நடந்துகிட்ருக்கு. ஆனால் வந்து அந்த சமையல்காரர் வந்து ஒழுங்காக சமைக்கலை, எதுவுமே வந்து நல்லாவே இல்லை. அதனால் அந்த கட்சிக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவரை பிடிச்சி திட்டிகிட்டு இருக்கிறாங்க. என்னையா சமையல் பண்ணியிருக்கிற, இப்போ நாங்கள் கடைசி நேரத்தில் யாரை போயிட்டு சமைக்க கூப்பிட முடியும், எல்லாமே வேஸ்ட்டு தான், உன்னை போயிட்டு சமைக்கிறதுக்கு கூப்பிட்டோம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமைக்கிறவரை பார்த்தீங்கன்னா வெளியே அனுப்பிச்சி விட்றாங்க. எல்லாருமே ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இது மட்டும் தலைவர் காதுக்கு போச்சு அவ்வளோதான், ரொம்பவே கோவப்படுவார், இப்போ என்ன பண்ணுறது, இப்போ யாருக்கிட்ட நம்ம ஹெல்ப் கேட்குறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நம்ம பாக்கியா கவனிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸ்ட்ரெயிட்டாக அந்த கட்சிக்காரர்கிட்டையுமே வந்து பேசுகிறாங்க. அவர் இருந்துக்கிட்டு பாக்கியா வந்து மினிஸ்டர்கிட்ட பேசுகிறதுக்காக தான் வந்து நிற்கிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டுமா, இப்போதைக்கு வந்து எனக்கு வந்து டைம் இல்லை சரியா, உங்ககிட்ட நான் அப்புறம் பேசுகிறேன், எனக்கே வந்து தலை போகிற பிரச்சனை இருக்குது, அதை முடிச்சதுக்கப்புறம் தான் நான் ஃப்ரீயாவேன், எதுனாலும் அப்புறம் வந்து பேசுமா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போக சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போது உங்கள் பிரச்சனையை பற்றி தான் வந்து நான் பேசுகிறதுக்காக வந்திருக்கிறேன், என்னோட பிரச்சனையை பற்றி பேசுகிறதுக்காக இல்லை அப்படின்னு வந்து பாக்கியா இருந்து கூட சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கும்போது, இப்போ என்ன உங்களுக்கு சமைக்க தானே ஆள் வேணும், நான் சமைக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னம்மா நீ அசால்ட்டாக சொல்லிட்டு இருக்கிற, நூற்றம்பது பேருக்கு சமைக்கணும், நீயோ சும்மா ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட்டை வச்சு நடத்திட்டு இருக்கிற, உனக்கு என்ன தோசை இட்லி தான் சுட தெரியும், மற்ற என்னம்மா தெரியும் அப்படின்னு வந்து அசால்ட்டாக பாக்கியாவை வந்து தப்பாக கணக்கு போட்டுட்டாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு, இல்லைங்க சார், இப்போ தான் வந்து நான் இந்த சின்ன கடையை வந்து ஹோட்டல் வச்சுருக்கிறேன், இதுக்கு முன்னாடி பெரிய பெரிய ரெண்டு ரெஸ்டாரண்ட்டை வந்து நான் நடத்தினேன், ஈஸ்வரி ரெஸ்டாரண்ட்டு அதுதான் என்னோடது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பெரிய எம்எல்ஏ வீட்டுக்கு சமைச்ச அந்த எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா காமிக்கிறாங்க. நான் பெரிய பெரிய ஆர்டர்லாம் எடுத்து ஐயாயிரம் பேருக்கு கூட நான் சமைச்சு கொடுத்துருக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டால் அங்கே உள்ளவங்க உள்ளவங்களுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. அதில் ஒருத்தர் இருந்துக்கிட்டு, ஆ ஈஸ்வரி கேட்ரிங்கா, நான் கூட சமை சாப்பிட்ருக்கனே, ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த கட்சிக்காரர் இருந்து கூட, ஓகேம்மா அப்போ நீயே வந்து சமைச்சிரு, கண்டிப்பாக ஒன்றரை மணி நேரத்தில் சமைச்சிட முடியும்ல நூற்றம்பது பேருக்கு அப்படின்னு வந்து கேட்கும்போது, ஆ கண்டிப்பாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து சொல்கிறாங்க. இங்கே பாக்கியாவே சமைக்க சொல்லிடுறாங்க. இங்கே செல்வி இருந்துக்கிட்டு, என்னக்கா நீ என்ன சமையலில் இறங்கிட்ட, இதை பார்த்தேன்னா நீ எப்படிக்கா செழியனை வெளியே எடுப்ப அப்படின்னு வந்து கேட்கும்போது, நமக்கு அவங்க ஹெல்ப் பண்ணணும்னா சும்மாலாம் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு இப்போ ஹெல்ப்பு உதவி தேவை. நம்ம செஞ்சால் கண்டிப்பாக நம்மளுக்கும் அவங்க வந்து கைமாறாக பண்ணுவாங்க, கைமாறாக வந்து உதவி பண்ணுவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆ நீ சொல்கிறதும் கரெக்டு தான்க்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா ஹெல்ப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில பேரை அனுப்பிச்சி விட்றாங்க. பாக்கியாவும் பார்த்தீங்கன்னா அவங்க சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக சமைச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த கட்சிக்காரரும் ரொம்பவே பிஸியாக இருக்கிறாரு. சில திங்ஸு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கேட்கும்போது எதுனாலும் நீயே வாங்கிக்கோமா, எல்லாத்துக்கும் என்னையே வந்து சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. பாக்கியா இங்கே சமைக்கிறத பார்த்துட்டு அந்த எம் இது கவுன்சிலர் வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாரு. இந்தம்மா எப்படி இங்கே அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கிட்டேயே ஸ்ட்ரைட்டாக போயிட்டு பேசுகிறாரு. ஃபஸ்ட்டு இங்கேருந்து கிளம்புமா, நீ எதுக்குமா இங்கெல்லாம் வந்துட்டு இருக்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஏன் வரக்கூடாதா அப்படின்னு வந்து பாக்கியா வந்து சொல்கிறாங்க. ஏன் உனக்குலாம் சொன்னால் புரியாதா, உன்னை பார்த்தாலே எனக்கு ரொம்பவே கோவம் தான் வருது, தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்பிரு அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த கட்சிக்காரர் வராரு. இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது கவுன்சிலர் இருந்துக்கிட்டு இந்த அம்மாவை எதுக்கு நீங்கள் இங்கே சமைக்கிறதுக்கு விட்டுருக்கீங்க, வேற ஆளே கிடைக்கலையா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம் ஆள் கிடைக்கல, ஏன் இந்த அம்மாவுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை, அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சது தான், இந்த அம்மா பையனை என்ன பிரச்சனை பண்ணி ஜெயிலுக்கு அனுப்பிச்சுட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஓ இதெல்லாம் வந்து நீ வேணும்னு தான் பண்ணிட்டு இருக்கிறியா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒழுங்கா அந்த அம்மாவை வந்து இங்கேருந்து அனுப்பிச்சி விட்ரு, அதான் நல்லது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் அனுப்பிச்சுட முடியாது, இந்த அம்மா தான் வந்து இன்னைக்கு மினிஸ்டருக்கு வந்து சமைக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லவும் இந்த கவுன்சிலர் எவ்வளோ பிரச்சனை பண்ணி பார்க்குறாரு. ஆனால் வந்து பாக்கியா வந்து அங்கேருந்து போக மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. அங்கே இருக்கிற கட்சிக்காரங்களும் பார்த்தீங்கன்னா இந்த கவுன்சிலரை போட்டு திட்டுறாங்க. ஏன் நாங்களே கஷ்டப்பட்டு வந்து இப்போது ஆள் பிடிச்சி சமைக்க விட்டுருக்குறோம், நீ என்னப்பா அதையும் கெடுத்துருவ போலயே, பேசாமல் போ, தலைவர் டென்ஷன் ஆக போகிறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த கவுன்சிலருமே போயிடுறாரு. இங்கே ரொம்பவே கஷ்டப்பட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கியா வந்து எல்லாத்தையுமே சமைச்சு முடிச்சிடுறாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த கட்சிக்காரர்கிட்ட வந்து பாக்கியா வந்து சொல்லும்போது இந்த மாதிரி எல்லாத்தையும் சமைச்சிட்டோம், எப்போ வந்து மினிஸ்டர் வருவார் அப்படின்னு வந்து கேட்கும்போது மினிஸ்டர் வர்றது சந்தேகம்தான் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இதனால் பாக்கியா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. கஷ்டப்பட்டு செஞ்சது எல்லாமே வேஸ்ட்டாக போயிடுமாக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செல்வியுமே வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் பாட்டியுமே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பாக்கியாவுக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. பாக்கியா அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. எடுத்ததுமே பார்த்தீங்கன்னா பாட்டி பிடிச்சிட்டு திட்டுறாங்க. நீ இப்போ எங்கே தான் இருக்கிற, டைம் ஆயிடுச்சு, இன்னும் வீட்டுக்கு வர காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நான் வந்து இப்போ ஒரு ஆர்டர் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பாட்டி வந்து இன்னமும் திட்டுறாங்க. இப்போ என்ன பிரச்சனை போயிட்டுருக்கு, நீ வந்து சமையலுக்கு போயிருக்கிறேன்னு சொல்லிட்டு அசால்ட்டாக சொல்லிட்டு இருக்கிற, ஏ பாக்கியா உனக்குலாம் கொழுப்பா அப்படின்னு வந்து திட்டிகிட்டு இருக்கிறாங்க. பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா பா பாக்கியா வந்து கட் பண்ணுறாங்க. நான் விஷயத்த வந்து உங்ககிட்ட வீட்டில் வந்து சொல்கிறேன், தயவு செஞ்சு நீங்கள் இதுக்கப்புறம் கால் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா மினிஸ்டர் பிஏ கிட்ட போயிட்டு நம்ம பாக்கியா வந்து பேசுகிறாங்க. சாப்பிட வருவாரா சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஆ அவருக்கு வந்து தனியாக எடுத்து வைங்க, அவருக்கு ரூமில் போயிட்டு கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன ஆனாலும் எவ்வளோ நேரம் ஆனாலும் நம்ம மினிஸ்டர் பார்த்து நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லி ஹெல்ப் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா ரொம்பவே ஒரு முடிவில் இருக்கிறாங்க. இங்கே பாக்கியா வந்து மினிஸ்டருக்கு வந்து சாப்பாடெல்லாம் வந்து பேக் பண்ணிட்டு பிஏ கிட்ட வந்து போயிட்டு கொடுக்க போகிறாங்க. அப்போது வந்து பாக்கியா இருந்துக்கிட்டு, சார் இந்த சாப்பாடை நானே போயிட்டு உள்ளக்க கொடுத்துக்கலாமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லைம்மா நான் கொடுத்துக்கிறேன், நீங்கள் போங்க, நீங்கள் வீட்டுக்கு கிளம்புங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரொம்பவே கெஞ்சுறாங்க அந்த பிஏ கிட்ட, சார் ப்ளீஸ் சார் நான் போயிட்டு கொடுத்துக்கிறேனே, எனக்கு மினிஸ்டர் கிட்ட வந்து பேசணும் ப்ளீஸ், எனக்காக வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன், நான் ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருமா, உன்னோட சமையல் பிடிச்சிச்சுன்னா கண்டிப்பாக வந்து சாரே வந்து கூப்பிடுவார், நீ வேணால் வெயிட் பண்ணு, என்னால் உன்னை உள்ளெல்லாம் விட முடியாது அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. ஆ சரிங்க சார், கண்டிப்பாக வந்து சாருக்கு பிடிக்கும், எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நான் வெயிட் பண்ணுறேன், நீங்கள் வந்து சார் என்னை கூப்பிட்டா ஒரு வார்த்தை சொல்லிடுங்க ப்ளீஸ் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக சொல்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா பிஏ வந்து போயிட்டு சாப்பாடை வந்து கொடுக்குறாங்க மினிஸ்டர்கிட்ட. மினிஸ்டரும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றாங்க. இன்னொரு பக்கம் பாக்கியா வந்து எப்படா உள்ளக்க கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த கவுன்சிலருமே வராங்க. நீ இன்னும் இங்கேருந்து கிளம்பலையா, எதுக்கு நீ இங்கே இருக்க தேவையில்லாம, போமா போயிட்டு வீட்டுக்கு போ அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை நீங்கள் ஒன்றும் சொல்லணும் அவசியம் இல்லை, நான் மினிஸ்டரை பார்க்காம இந்த இடத்த விட்டு நான் போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியா வந்து இருந்துட்டு இருக்கிறாங்க. உனக்கெல்லாம் ஒரு தடவை சொன்னால் புரியாதா, உன்னெல்லாம் மினிஸ்டரை பார்க்க நான் விடுவேனா, கண்டிப்பாக வந்து நடக்கவே நடக்காது சரியா, நீ தேவையில்லாமல் கற்பனை பண்ணிக்கிறாத அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள வாட்ச்மேன் கிட்டேயுமே இங்கே பாரு என்ன நடந்தாலும் இந்த அம்மாவை உள்ளே மட்டும் அனுப்பிச்சி விடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. சரிங்க சார் கண்டிப்பாக அனுப்பிச்சி விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டு பாக்கியாவுக்கு ரொம்பவே டென்ஷன் ஆகுது. ஏன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் தப்பு மேலே தப்பாக பண்ணிட்டு போறீங்க, இது நல்லதுக்கே இல்லை, உங்கள் மேலே தான் தப்பு, தேவையில்லாமல் செய்யாத தப்புக்கு என் பையனை வந்து நீங்கள் உள்ளக்க வச்சு வெளியே கொ கொண்டு வர முடியாத நிலைமையில வந்து பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. தேவையில்லாமலாம் பண்ணலை, உன் பையன் என் மேலே கை வச்சது ரொம்பவே தப்பு, உன்னை தப்பாக பேசிட்டா அவன் பெரிய இவனா என்னை அடிச்சிருவானா, ஆ அதுக்கு முன்னாடி நான் என்ன ஒரு பதவியில் இருக்கேன்னு சொல்லிட்டு அவன் தெரிஞ்சுக்கிட்டு பேசணும், அடிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியா ரொம்பவே டென்ஷனாக இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அந்த கட்சிக்காரர் கூட பார்த்தீங்கன்னா இங்கே இல்லை, அவர் ரொம்பவே பிஸியாக இருக்கனால இங்கே பாக்கியா பிரச்சனையை பற்றி மொத்தமாக மறந்துட்டாரு. பாக்கியா வந்து இந்த கவுன்சிலர் என்னதான் சொன்னாலும் கொஞ்சம் கூட காதில் வாங்காமல் ரொம்பவே டைம் லேட் ஆகிட்டே இருக்குது, ஆனாலுமே வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. எங்கள் செல்வி இருந்துட்டு, அக்கா இதுக்கப்புறமும் நீ மினிஸ்டர் உன்னை கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ நினச்சிட்டு இருக்கிறியாக்கா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. செல்வி உனக்கு டைம் ஆச்சுன்னா நீ கூட வீட்டுக்கு கிளம்பு, நான் வந்து மினிஸ்டரை பார்க்காம கண்டிப்பாக இங்கேருந்து நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா ரொம்பவே பிடிவாதமாக இருக்கிறாங்க.
நான் மட்டும் எப்படிக்கா போக முடியும், நானும் உங்க கூடயே வெயிட் பண்ணுறேன்க்கா, நீ எவ்வளோ நேரம் இருந்தாலும் பரவாயில்ல, உங்க கூட நானும் துணைக்கு துணையாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்வியுமே வெயிட் பண்ணுறாங்க. இங்கே வாட்ச்மேன் கூட, அம்மா நீ என்னதான் வெயிட் பண்ணாலும் உன்னை வந்து மினிஸ்டர் உள்ளக்க கூப்பிட போகிறதும் இல்லை, நான் உள்ளே உன்னை விட போகிறதும் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அக்கா ரொம்பவே டைம் ஆகிட்டே இருக்குது அக்கா, இதுக்கு இதுக்கு மேலேயும் நம்ம வந்து டை வெயிட் பண்ணுறது வேஸ்ட்டுக்கா, வாக்கா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிளம்ப போகிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் பார்த்தீங்கன்னா எங்கள் மினிஸ்டர் வந்து தன்னோட பிஏ கிட்ட வந்து கேட்குறாங்க, யார் சமைச்சது, ரொம்பவே சூப்பராக இருக்கே அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆ புதுசாக ஒரு லேடி தான் வந்து சமைச்சு கொடுத்தாங்க, இதுக்கு முன்னாடி சமைக்க சொன்னவங்களை வந்து ரொம்பவே சொதப்பிட்டாங்களாம் அப்படி வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து அந்த பிஏ வந்து சொல்கிறாங்க. ஓ உண்மையாகவே எனக்கு இந்த சாப்பாடு ரொம்பவே பிடிச்சிருக்கு, எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குது, அவங்கள பார்க்க முடியுமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆ கண்டிப்பாங்க சார், அவங்களுமே உங்களுக்காக தான் வந்து வெயிட் பண்ணாங்க, அவங்களே வந்து சாப்பாடு கொடுக்குறேன்னு தான் சொன்னாங்க, நான் தான் வேணாம் வெயிட் பண்ணுங்க, சாரு கூப்பிட்டா அவங்கள நான் கூப்பிட்றேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு, என்னப்பா இப்படி சொல்கிற, அப்போவே அவங்கள வந்து நீ அனுப்பிச்சி விட்ருக்கலாம்ல, அவங்க எதனாலும் பேசுறதுக்காக கூட வந்து ட்ரை பண்ணியிருந்துருக்கலாம், ஹெல்ப் கேட்குறதுக்காக அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாங்க சார், ஏதோ உங்களுக்கு ரொம்பவே பெரிய பிரச்சனையா, அதான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு வந்து சொன்னாங்க, உங்ககிட்ட நான் கேட்காம எப்படி வந்து அவங்கள வந்து நான் உள்ளே விட முடியும், அதுக்காக தான் வந்து வெயிட் பண்ண சொன்னேன். போப்பா அவங்க போயிருக்கிற போகிறாங்க, இவ்வளோ நேரம் ஆச்சு, டைம் ஆச்சு, அவங்க இன்னுமா வெயிட் பண்ண போகிறாங்க, என்னதான் இருந்தாலும் ஒரு எட்டு போயிட்டு பாரு இருக்காங்களா வெளியே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இங்கே பிஏ வந்து வெளியே வந்து பார்க்குறாங்க. கரெக்டாக அந்த டைமில் தான் ரொம்பவே வந்து மனசு உடைஞ்சு பாக்கியா அங்கேருந்து கிளம்புறதுக்காக போகிறாங்க. உடனே பிஏ வந்து அம்மா ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, இங்கே வாங்க அப்படின்னு வந்து கூப்பிட்றாங்க. திரும்பி பார்க்குறாங்க பாக்கியா பிஏ கூப்பிட்றத பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. என்னதான் கூப்பிட்றீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம் உங்களை தான் சார் கூப்பிட்றாங்க, வாங்க, உங்கள் சமையல் ரொம்பவே பிடிச்சி போச்சான் அப்படி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு பாக்கியாவுக்கும் செல்விக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. வேகமாக பார்த்தீங்கன்னா உள்ளக்க போகிறாங்க. போயிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே மினிஸ்டர்கிட்டையுமே பேசுகிறாங்க. மினிஸ்டர் வந்து பாக்கியாவை ரொம்பவே பாராட்டுறாங்க. உண்மையாகவே உங்கள் கைக்கு தங்க வளையல் தாம்மா வாங்கி போடணும், அந்தளவுக்கு எல்லாமே பிரமாதம், எனக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உனக்கு என்னம்மா ஹெல்ப்பு, ஏதோ பிரச்சனையில் இருக்கேன்னு சொல்லிட்டு வந்து சொன்னாங்க, என்னாச்சுமா அப்படின்னு வந்து கேட்கும்போது நடந்த எல்லா விஷயத்தையுமே பாக்கியா வந்து சொல்கிறாங்க. ஆமாங்க சார், கவுன்சிலர் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட ரொம்பவே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறாரு, நான் இந்த ஏரியாவில் வந்து ஒரு சின்னதாக ஒரு ஹோட்டல் வச்சுருக்கிறேன், டெய்லி வந்து அவர் சாப்பிட்டுட்டு காசும் தரமாட்டுறாரு, அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுறது, என்னை தப்பாக பேசுகிறது அந்த மாதிரியே பண்ணிகிட்டு இருந்தார். ஒரு நாள் என் பையன் வந்து கடைக்கு ஹோட்டலுக்கு வந்தான், அப்போது அவன் முன்னாடி வந்து என்ன அசிங்கமாக பேச அவன் வந்து கோவத்தில் அடிச்சு போட்டான். இப்போது அவனை வந்து ஜெயிலுக்குள்ளே அனுப்பிச்சி விட்டது மட்டும் இல்லாமல் அவனை வெளியெடுக்க முடியாத மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் ரொம்பவே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறாரு. என் பையன் எந்த தப்பும் செய்யலைங்க சார், அந்த கவுன்சிலர் மேலே தான் எல்லா தப்புமே, தயவு செஞ்சு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கோரிக்கையை வந்து பாக்கியா வந்து க மினிஸ்டர் கிட்ட வந்து வைக்கிறாங்க. இதை கேட்ட மினிஸ்டர் வந்து செம கோவப்படுறாங்க. அந்த நாயை நான் தான் இந்த பதவியிலே வந்து வச்சேன், அவனுக்கெல்லாம் இவ்வளோ திமிரா, இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறானா, அவன் மேலே நிறையா கம்ப்ளைண்ட் வந்துட்டு தான் இருக்குது, நான் அதை கண்டுக்கல, இப்போ நீ சொல்லவும் தாம்மா எனக்கு வந்து விஷயம் புரியுது, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவுன்சிலருக்கு சரியான பாடம் புகட்டுறாரு நம்ம மினிஸ்டர். கவுன்சிலரை பார்த்தீங்கன்னா போலீஸ்லேயுமே பிடிச்சி தந்துடுறாரு. இன்னொரு பக்கம் பாக்கியாவுக்கு ஹெல்ப் பண்ணிடுறாரு. செழியனையுமே பார்த்தீங்கன்னா வெளியே கொண்டு வர அவர் எல்லாமே செஞ்சுறாரு. பாக்கியா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே மினிஸ்டர் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் வந்து ரொம்பவே நன்றி சொல்கிறாங்க.